எப்பயுமே எடுக்கிற நல்ல முடிவுகள் ஒரு விடயத்துக்கான கேள்வியை வந்து மக்களிடம் வந்து அதிகரிக்கும். பிக் பாஸ் எயிட் தமிழை பொறுத்த வரைக்கும் கமல்ஹாசன் அவர்கள் இந்த ஷோவை நடத்த போறார் அப்படின்னு மக்கள் மனதுல ஒரு விடயம் ஸ்ட்ராங்கா இருக்கக்குள்ள அந்த பிக் பாஸ் எயிட் தமிழ் தொடர்பான எதிர்பார்ப்பு வந்து மக்களிடம் வந்து இல்லை. சொல்ல போனா ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் மக்களுக்கு வந்து இந்த பிக் பாஸ் எயிட் தமிழ் வரும், அதை பார்க்கணும் என்ற ஆர்வமே வந்து இல்லாம இருந்துச்சு பல பிக் பாஸ் வெறியர்களுக்கு. அதை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல season six, season seven, season five, so அந்த டைமில் சர்வைவ் அந்த டைமில் நம்ம ரிவ்யூ பண்ணக்குள்ள நமக்கு ஒரு பக்கப்பலமாக இருந்த சகோதர சகோதரிகள் பல பேர் வந்து கமல்ஹாசன் அவர்கள் இந்த ஷோவை கோஸ்ட் பண்ணல அப்படின்னு ஒஃபிஷியலாக அதிகாரப்பூர்வமாக அவரே தகவலை வெளியிட்டதுக்கு அப்புறம் தான் அவங்களுடைய கொமெண்ட் எல்லாம் என்னுடைய வீடியோவில் பார்க்க முடியுது. சந்தோஷமா இருந்துச்சு. அவங்கள போல கோடி பேர் எப்ப கமல்ஹாசன் அவர்கள் இந்த ஷோவை விட்டு போறேன் அப்படின்னு போனாரோ அவங்க துள்ளி குதிச்சு இந்த பிக் பாஸ் எயிட் தமிழுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்காங்க. சரி, அப்படி இருக்கக்குள்ள இந்த வீடியோல வந்து பிக் பாஸ் எயிட் தமிழோட ப்ரோமோ அதோட ஒரு டேட் தொடர்பாக இப்போ இந்த வீடியோ போடக்குள்ள பல நாடுகள்ல அதிகாலையா இருக்கும். ஸோ எனக்கு வந்து இந்த டைம் வந்து கிடைச்ச ஒரு மெசேஜ், அதை சுட சுட ரெக்கார்ட் பண்றேன், இன்னொரு அப்லோட் பண்ணிடுவேன், சரிங்களா? அது என்ன விடயம் அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது முதலாவது பிக் பாஸ் எயிட் தமிழுக்கு போக இருக்கிற கன்ஃபார்ம்டான ஒரு போட்டியாளர் அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியாவில் வருது. நான் சொல்லல, சோசியல் மீடியாவில் சில பேர் வந்து பெரிய மேகசின் அவங்க வந்து சொல்லி கொண்டிருக்காங்க. ஸோ அது என்ன விடயம் அப்படின்றதையும் வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பிக் பாஸ் எயிட் தமிழோட ப்ரோமோ. என்னப்பா கோஸ்டே வந்து யாருன்னு தெரியல, நீ என்ன அப்படின்னா ப்ரோமோ அப்படின்னு சொல்கிறேன். கோஸ்ட்டு யார் அப்படின்னு இந்த அப்டேட் கொடுப்பவங்க, ரிவ்யூ கொடுப்பவங்க, இன்க்ளூடிங் எனக்கு கூட டவுட் தான். ஸோ நமக்கு தான் தெரியாது, விஜய் டிவி எப்பயோ முடிவு பண்ணிட்டாங்க. மக்களை நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் மக்களே, சரிங்களா? இப்போ நம்ம ஒரு இடத்துல வேலை செய்கிறோம், அது எந்த துறையாக இருக்கட்டும், நம்ம இன்ஜினியராக இருக்கலாம், டாக்டராக இருக்கலாம், இல்லை நம்ம இன்னொரு நிறுவனத்துக்கு இப்போ சோசியல் மீடியாவில் ரிவ்யூ பண்ணுற நபராக இருக்கலாம், இல்லை கமல்ஹாசன் அவர்களை போல ஒரு பெரிய சேனலில் வந்து கோஸ்ட் பண்ணுற ஒரு நபராக இருக்கலாம். அப்போ அப்போ நம்ம வந்து அந்த அந்த ஷோல இருந்து விலக்கப்பட போகிறோம், நம்ம நம்ம வந்து இனிமேல் இந்த ஷோவை கோஸ்ட் பண்ண முடியாது அப்படின்னு தெரிஞ்சிட்டா, இல்லை நம்ம நம்மளை வந்து இந்த நிறுவனம் நம்ம வேலையிலேருந்து தூக்க போறாங்க, இன்னொருத்தரை போட போறாங்க அப்படின்னு தெரிஞ்சிட்டா, பொதுவாக வந்து நம்ம என்ன பண்ணுவோம், நீ என்ன என்ன தூக்குறது, பாரு நானே வந்து விலகுறேன் அப்படின்ற மாதிரி போட்டு நம்ம ஒரு இது ஒன்று பண்ணுவோம் இல்லை, அப்போதான் நமக்கு ஒரு இதாக இருக்கும், சரியா, ஒரு மரியாதையாக இருக்கும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் என்ன நடந்திருக்குன்னு, நடந்திருக்கலாம், சரிங்களா? சரியா? ஏன்னா சீசன் செவன்ல ஒரு பிக் பாஸ் என்று ரசிச்சு பார்த்த ஷோ பல மக்கள் மன உளைச்சலுக்குள்ள உள்ளாக காரணம் கமல்ஹாசன் அவர்களுடைய நியாயமற்ற ஒரு கோஸ்டிங். சரிங்களா? அப்பவே பல முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கும்னு நான் உட்பட பல பேர் சொல்லியிருந்தோம், கண்டிப்பா புதிய கோஸ்ட் தான் அப்படின்னு. சரிங்களா? ஏன்னா இவர் கோஸ்ட் பண்ணா கண்டிப்பா இனிமேல் பிக் பாஸ்ன்றது ஒரு கொஸ்டின் மார்க்காக தான் இருந்திருக்கும். கமல்ஹாசன் அவர்கள் கண்டினியூ பண்ணாருன்னா பிக் பாஸே வந்து தமிழே வந்து பிக் பாஸ் தமிழே அழிஞ்சு போயிடும். சரியா? ஸோ அப்போ எடுக்க வேண்டிய முடிவுகளை அப்போவே வந்து மக்கள் எடுத்துட்டார்கள். கமல்ஹாசன் அவர்கள் கோஸ்ட் பண்ணா அடுத்த ஷோ பார்க்க மாட்டோம்னு மக்கள் வெளிப்படையாக சொல்லிட்டார்கள். ஸோ அதன் வெளி அதன் நிமித்தமாக தான் பல விடயங்கள் இப்போ நீங்கள் கடந்த ஒரு மாதமாக நடந்திருக்கு. இவர் கமல்ஹாசன் அவர்கள் விலகுறாங்க, புதிய கோஸ்டுக்கான இது வருது, கேள்விகள் அதிகரிக்குது, பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன மக்கள் பார்ப்பதற்கு ஆவலாக இருக்காங்க. பிக் பாஸா அப்படின்னு கொஸ்டின் மார்க் போட்டவர்கள் எப்படா ப்ரோமோ வரும் என்று காத்திருக்கார்கள். இதுதான் உண்மைக்கு இருக்கிற மாம்பெரும் சக்தி. சரி, அப்படி இருக்கக்குள்ள Vijay T V Tamil Bigg Boss team ஆல்ரெடியே வந்து அவங்க முடிவு பண்ணியிருப்பாங்க யார் கோஸ்ட்டுன்னு, அதை சீக்கிரட்டாக வச்சிருக்காங்க. இதுதான் உண்மை. சில தகவல்கள் வந்து என்னென்ன அப்படின்னா ப்ரோமோக்கள் ஐலோகோ ஐலோகோ அப்படின்றது டிசைன் மக்களே, சரிங்களா? அது வந்து கம்ப்யூட்டரில் டிசைனிங் பண்ணுறது தான் ப்ரோக்ராம். அது அது அதுக்கு வந்து கோஸ்ட் வந்து தேவையில்லை. ஏன்னா தெலுங்குல எல்லாம் கோஸ்ட் எல்லாமே ஐலோகோ வந்து போன சீசன்லாம் விட்டுருக்காங்க. ஸோ இப்போ நமக்கு வர்ற தகவல்களின் படி, இப்போ வந்த தகவல்களின் படி பிக் பாஸ் எயிட் தமிழோட முதலாவது official promo Tamil Bigg Boss team Vijay டிவிட்ட இருந்து இந்த சண்டே பதினெட்டாம் திகதி அல்லது பதினேழு பதினாறு இந்த டேட்ல எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி முதலாவது அப்டேட். சப்போஸ் இந்த டேட் இல்லைன்னா அடுத்த வீக் இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல கண்டிப்பா வரும் அப்படின்றது ஒரு தகவல். சரிங்களா? காத்திருக்கோம் மக்களே. நான் வந்து சீசன் செவன் நவம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கமல்ஹாசன் அவர்கள் பிரதீப் அண்ணா அவர்களுக்கு அவ்வளோ பெரிய ஒரு துரோகத்தை பண்ணிக்கலே சொல்லிட்டேன். அடுத்த சீசன் கமல்ஹாசன் அவர்கள் பண்ண மாட்டாங்க. சரியா? அப்படி பண்ணா நான் ரிவ்யூ, நான் பிக் பாஸ் பார்க்கவே எங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு எல்லாமே நல்ல மாதிரி தான் இப்போ நடந்து கொண்டு போகுது. சரியா? ஸோ இப்போதைக்கு ஆகஸ்ட் பதினெட்டு பதினேழு பதினாறு, அப்படி இல்லைன்னா இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு எதிர்பார்ப்போம். கண்டிப்பாக ப்ரோமோ வரும். சரிங்களா? ஓகே, அடுத்து இந்த முதலாவது போட்டியாளர் கன்ஃபார்ம்டான போட்டியாளர் அப்படின்னு நீங்க கேட்கலாம். என்னப்பா அவங்க லிஸ்ட் போடுறாங்க இப்படி போடுறாங்கன்னா அது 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 ஏமாத்துறவங்கள தப்பில்லை மக்களே. ஒவ்வொரு வருஷமும் நீங்க தெரிஞ்சு ஏமாறுறீங்க பாருங்க. ஆ அது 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 ஏமாறுறவங்க மேலதான் நான் தப்புன்னு சொல்லுவேன். ஒவ்வொரு வருஷமுமே இதைத்தான் பண்றாங்க. அப்போ ஒரு தொழில் வந்து உண்மையா பண்ணக்குள்ள அந்த தொழில் மீது நமக்கு மரியாதை இருக்கும். அப்போ போலியெல்லாம் இவங்க பண்ணக்குள்ள நேர்மையா பண்ற நபர்களுக்கும் அந்த மரியாதை எல்லாம் போயிடும். சரிங்களா? இதை நான் சொல்லியோ நீங்க சொல்லியோ அது மாறப்போறது இல்லை. சரி விடுங்க, அதுக்கு அந்த ஒரு தன்மானம் அப்படின்னு வேணும். அது இருக்கிறவன் கண்டிப்பா சில விடயங்கள் பண்ண மாட்டாங்க. ஓகே, சரி, அப்படி இருக்கக்குள்ள சோஷியல் மீடியால எல்லா பக்கமுமே ஒரு லிஸ்ட்டு, கன்ஃபார்ம் கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டு, இருபது இவங்க தான் போகிறாங்க, இருபது பேர் இருபத்தி ரெண்டு பேர், அதெல்லாம் வெறும் வடைகள் தான். இப்போ ஒரு தகவல் வந்திருக்கு என்ன அப்படின்னா ஒரு போட்டியாளரோட பேர். சரிங்களா? இவர் வந்து வருவதற்கு நைன்டி பர்சன்ட் சான்சஸ் வந்து இருக்கு.
பொதுவாக பிக் பாஸ்குள்ள போட்டியாளர் வந்து இதற்கு முதல் போன சீசன்ல நெருங்கினவர்கள், தெரிந்தவர்கள், காதலர்கள், அண்ணாமாரு, அக்காமாரு, தங்கச்சிமாரு, நண்பர்கள், இவங்க தான் வந்து அடுத்த சீசனுக்கு வருவாங்க. அது அப்படியே கண்டினியூ ஆகி கொண்டிருக்கு. சீசன் ஒன்ல இருந்து இப்போ வரைக்கும் அந்த ஒரு சீசனுக்கு போன நபர்களோட நெருங்கிய வட்டாரம் கண்டிப்பா ஒரு நாற்பது ஐம்பது பெர்சன்ட் வந்து இந்த சீசன் ஆரம்பிக்கிற பிக் பாஸ்ல இருப்பார்கள். அப்படிதான் இவருடைய பேரு அர்ச்சனா அவர்கள். Bigg Boss seven Tamil wild card entry வந்தாங்கல்ல அர்ச்சனா அவர்கள், அவங்களுடைய ஒரு பக்கம் காதலர் காதலர்ன்றாங்க, இன்னொரு பக்கம் நண்பர்ன்றாங்க. ஸோ இந்த சோசியல் மீடியாவில் நிறைய நிறைய ரூமர் போகுது. பட் எனக்கு என்ன இதை தெரியல. அருண் அப்படின்னு பாரதி கண்ணம்மால நடிச்சிருக்கார் போல இருக்கு. அவர் வந்து வர சான்சஸ் அதிகம் அப்படின்றது சரிங்களா. இப்போ வரைக்கும் ஒருத்தர் கன்ஃபார்மா வரலாம், வருவாருன்னு நான் சொல்லல, வரலாம் அப்படின்னுக்குள்ள அருண் பிரசாத் அகம் அவருடைய ஃபுல் நேம் பாரதி கண்ணம்மா அருண், அவருடைய பேர் தான் இப்போ வந்து லீக் ஆயிருக்கு சரிங்களா. வேற யாருடைய பேருமே வந்து வரல. ஷாலின் சோயா கூட வந்து அது மக்களோட ஒரு கணிப்பே தான் தவிர இப்ப சில அந்த கன்ஃபார்ம் ஆன இதெல்லாம் வரல சரிங்களா. But whatever Bigg Boss Tamil team வந்து இந்த வாட்டி கண்டிப்பா சீசனை சூப்பர் டூப் ஹிட் ஆக்கணும் அப்படின்றதுல மிக உறுதியா இருக்காங்க. அதுக்கேட்டது போல போட்டியாளர்கள் இருப்பார்கள் அப்படி என்பது வருகின்ற ஒரு தகவல். வெயிட்டிங். ஸோ மக்கள் விரும்புவது பிரதீப் ஆண்டனி, அசீம், ஆரி அர்ஜுனன், ராஜு ஜெயமோகன், இப்படியான பிளேயர்ஸ் சரிங்களா, கேமர்ஸ், இவங்களை பாலாஜி முருகதாஸ், தாமரை செல்வி, ஜனனி, லாஸ்லியா, கவின், தர்ஷன், இப்படியான போட்டியாளர்களை தான் வந்து மக்கள் விரும்புறாங்க. மும்தாஜ் அவர்கள் கூட சீசன் டூல வேற லெவலில் பண்ணியிருப்பாங்க. ஓவியா போனதுக்கு அப்புறம் சீசன் டூ பார்க்குற இல்லை அப்படின்னு இருந்த பல பேரை பார்க்க வச்சவங்க மும்தாஜ் மேம் அவர்கள் சரிங்களா. ஸோ அப்படியான போட்டியாளரை தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்களே தவிர இந்த மாயா, பூர்ணிமா, ஜோவிகா, நிக்ஷன், விஜய் வர்மா, அனன்யா, அக்ஷயா, சரவண விக்ரம், சீசன் செவன் எனக்கு தெரிஞ்சு சீசன் செவன்ல பிரதீப் ஆண்டனி அப்படின்னு ஒரு ஆளை தவிர வேற யாரையும் மக்களுக்கு பிடிக்கல மக்கள் சரிங்களா. ஸோ இந்த வாட்டி அந்த தவறு நடக்காது அப்படி என்பதில், நடக்கக்கூடாது அப்படி என்பதில் பிக் பாஸ் டீமும் சரி மக்களும் சரி உறுதியா இருக்காங்க. Let's see. நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.